உள்ளத்தின் காதல் உனக்காக அத்தியாயம் 7. முல்லை இருக்கும் வீட்டை நோக்கி மூவரும் நெருங்க வாசலுக்கும் அவர்களுக்கும் இடைவெளியில் காற்றின் வேகத்தில் பைக்கில் வந்து நின்றான் யோகேஷ். ஒரு நொடி பதறிய சரவணவேல், முட்டாப்பையம் அவனை அறிவிருக்காடா என கடுகடுக்க அடக்க மாட்டாமல் சட்டென சிரித்த யோகேஷ், என்னப்பா இங்க என்றான். வீடு பார்க்க வந்திருக்காங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன். இந்த வீட்டு சாவி தான் என்கிட்ட இருக்கே. ஆமா, சாவிய குடுறா, என் ரூம்ல இருக்கு. சரி எடுத்துட்டு வா. இல்ல நானே வீட்டை காட்டிடுறேன், நீங்க ஆபீஸ் போங்க, மேனேஜர் உங்களுக்காக வெயிட் பண்றாரு என சமாளித்து தந்தையை அனுப்பினான். பின் தானே முல்லை இருக்கும் வீட்டை தவிர்த்து அதற்கு அடுத்த வீட்டை மட்டும் காட்டி அவர்களுக்கு பேசி அனுப்பி வைத்தான். வீட்டிற்கு வந்தவன் தளர்வாக சோஃபாவில் சரிந்தபடி பெருமூச்சு விட்டுக்கொள்ள முன்னிருந்த அன்னையின் அலைபேசி பார்வையில் விழுந்தது. அதுவரை அலைபேசியை கையில் எடுத்தவன் தன் அலைபேசியோடு இணைப்பில் இருந்த தொடர்பை கட் செய்துவிட்டு சிரித்துக் கொண்டான். பத்மா ஹாலிற்கு வர, ஏமா பேசுனா கால் கட் பண்ணவே மாட்டியோ என கேட்டான் அவரை பார்த்து. ஏண்டா இவ்வளவு நேரம் போன ஆன்லையா இருந்துச்சு என வியப்பில் வெளிவிரித்தவர், பலக தோசை மறந்துட்டேன்டா, அப்பா கிட்ட சொல்லிடாத என கெஞ்சினார். எழுந்து வந்து அன்னையின் தாடையை பிடித்து கொண்டு கெஞ்சியவனோ, சே நான் சொல்லுவேனா, தப்ப சரியான நேரத்துல செஞ்சிருக்க பத்துமா என தோளில் தாய்ந்தான். அவரோ புரியாத குழப்பத்தில் பார்க்க அவனோ பெரும் கண்டத்தை தாண்டிய நிம்மதியில் இருந்தான். ஹாஸ்டல் விசாரிக்க தற்போது அறை எதுவும் காலியாக இல்லை என்றும் 2 தினங்களுக்கு பின் சேர்ந்து கொள்ளலாம் என்று தெரிவித்தனர். அலுவலகம் செல்ல மனமின்றி சோர்வோடு சுற்றியவன் மாலை நண்பன் அருணை பார்த்துவிட்டு முல்லையின் வீட்டிற்கு வந்தான். உள்நுழைந்தவன் ஹாலில் அவள் இல்லாது அவள் அறை நோக்கி திரும்ப அதே நேரம் கையில் ஈர டவலோடு கதவை திறந்து கொண்டு வந்த முல்லை சட்டென அவன் மீதே நேராய் மோதிவிட அதை எதிர்பாராத நிலையில்லாது தடுமாறி அவன் கீழே விழ அவளும் அவனோடு விழுந்திருந்தாள். அவன் மீது கிடந்த அவளுடல் பாரமோ இல்லை, அவளிடமிருந்து வந்த சுகந்தமான நறுமணமோ ஏதோ ஒன்று அவனை மூச்சடைக்க செய்தது. அப்போதுதான் குளித்து வந்ததால் அவள் ஈர குழலையிலிருந்து பரவிய ஈரம் அவன் சட்டையும் ஊடுருவி நெஞ்சில் படர சில்லென்று சூளுமை தாக்க பரவசாலைகள் அவனுள் பாய்ந்தது. அந்த நொடி தன்னை தன் சுற்றத்தை மறந்தவன் கண்மூடி மயங்கினான். அந்த நெருக்கத்தை, அதில் புதைந்த அழுத்தத்தை, அதில் உணர்த்த மென்மையை அந்த நொடிக்குள் சிறைப்படுத்தி உறைய வைத்துக் கொள்ளும் ஆசை அரும்பியது. முதல் முதலாக உணரும் புதுவித உணர்வுகள் தன்னை மறந்து அமர்ந்து ரசித்திருக்க அதே நேரம் அவனிடம் இருந்து விலகியவள் அவன் முகம் பார்த்தால் அதுவும் அவன் விழிமூடி இருக்கவே தன்னுடலையும் தாங்கி தரையில் விழுந்ததில் எதுவுமாகி விட்டதோ என பயந்தே போனவள், என்னங்க எழுந்துருங்க, கண்ணை திறங்க, என்ன பாருங்க, என்னங்க என உலுக்கினாள்.
அவனுக்கோ அவன் கொண்ட புது உணர்விலிருந்து விழிக்கவே சில நொடிகள் தேவையாக இருக்க அதற்குள் அவள் கண்கள் இரண்டிலும் கண்ணீர் தேங்கி நின்றது. கண் விழித்து எழுந்தவன் அவள் முகத்தை புரியாது பார்த்தான். கீழே விழுந்ததில் நான் தானே இவளுக்கு என்ன ஆச்சு என்ற குழப்பத்தோடு, உனக்கு ஏதோ அடிபட்டுச்சா, என்னாச்சு என்றான். மறுப்பாய் தலையசைத்தவள் நெஞ்சில் கை வைத்தபடி மூச்சை இழுத்து தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அவனையே வெறித்து பார்க்க நிமிர்ந்து பார்த்தவன், ஏய் பேய் பிசாசு கண்டு அரண்ட மாதிரி பாக்குற என்றபடி எழுந்தவன் தான். பின்னா இப்படி சத்தமே இல்லாம திடீர்னு நடு வீட்டுல நிப்பீங்க, நான் என்ன ஜோசியமா பார்த்தேன் என்றாலும் அவள் விழியில் இருந்த கண்ணீர் அவனுக்காக பதறியதை காட்டிக் கொடுக்கவே செய்தது. சரி இங்க வா, இப்படி வந்து உட்கார் என அவன் அழைக்க அவனுக்கு எதிரே சுவரோரம் அமர்ந்தவள் மொத்த கூந்தலையும் முன்தோளில் போட்டு துவட்டியபடி என்ன என்றாள். பளிச்சென்று நீரில் ஊறிய அவள் கலுகலு கன்னங்கள் அதன் மென்மையை ஸ்பரிசிப்பதை பார்க்கும் ஆசையை அவனுள் தூவ சட்டென மனம் செல்லும் பாதையை திருப்ப நினைத்து பார்வையை திருப்பினான். ஈரக்குழலில் இருந்து சொட்டிய நீர் முத்து முத்தாய் தரையில் சிதற அதை கூட அழகு சித்திரமாய் தோன்றியது. அதை ரசித்தபடியே விடுதி பற்றிய தகவலை சொல்லி முடிக்க அமைதியோடு கேட்டுக்கொண்டாள் முல்லை. நிமிர்ந்து அவள் முகம் பார்த்தவன், இங்க டைம் பாஸ் ஆகுதா உனக்கு என்றான். எப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கிடுவ அப்படித்தானே? சேச்சா, நான் பகல்ல தூங்கவே மாட்டேனுங்க. இங்க எதுவுமே இல்லாம உனக்கு எப்படிதான் பொழுது போகுது? வீடு பாத்ரூம் எல்லாம் தினமும் அலசி விட்டு தொடச்சு விட்டு என் துணியை துவைச்சு வச்சுக்கிட்டே அவ்வளவுதாங்க, வேற வேலையே இல்ல, சும்மாதான் இருப்பேன். அதுதான் கேட்டேன், சும்மா எப்படி இருக்கிறதுன்னு என்றவன் பல்வரிசை தெரிய சிரித்தான். இப்படிதான் சும்மா உட்கார்ந்துகிட்டு இருப்பேன். அப்புறம் சின்ன வயசு நினைவெல்லாம் நினைச்சு நினைச்சு பாப்பேன். எங்க அம்மா அப்பா எங்க அக்கா நாங்க சின்ன வயசுல விளையாண்டது, எங்க வீட்டு பசுமாடு மல்லிப்பந்தல், எங்க ஊர் ஐயனார் கோயில், ஆத்தங்கரை, மாந்தோப்பு, அங்க விளையாண்டது, கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னது நினைச்சு பாப்பேன். நேரம் போறதே எனக்கு தெரியாம போயிடுங்க என்றவள் அவள் சொல்லிக்கொண்டே இருக்க யோகேஷின் முகம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து, உனக்கு அக்கா இருக்கா? ஆமா, தாமரை அக்கா. உன் கூட பிறந்தவங்களா? என்னை விட 6 வயசு பெரியவங்க. அட லூசு மக்கு மரமண்ட, இதை ஏன் முன்னவே என்கிட்ட சொல்லல? நீங்க தான் அக்கா இருக்கான்னு கேட்கல. ஓ காட் என நெற்றியில் அறைந்து கொண்டவனுக்கு அப்போதுதான் நினைவில் வந்தது, உடன் பிறந்தவர்கள் இருக்கிறார்களா என விசாரிக்காதது, அண்ணன் தம்பி இருக்கின்றனா என்று மட்டும் கேட்டது. இப்போதாவது சொன்னியே, சரி அவங்க எங்க இருக்காங்க? மும்பைல. சரி அட்ரஸ் சொல்லு. மும்பை. மும்பைல எங்க இருக்காங்க? அதான் மும்பை. ஐயோ ஆண்டவா, இதற்கு மேலும் இவளிடம் எவ்வாறு தெளிவாக விசாரிக்க என அறியாது முழித்தவன், உனக்கு அட்ரஸ் தெரியுமா தெரியாதா என்றான் பல்லை கடித்துக் கொண்டு.
மும்பைன்னு மட்டும்தாங்க தெரியுங்க. இதே சரி, அவங்க போன் நம்பராவது சொல்லு, கால் பண்ணி அவங்க கிட்டயே கேட்டுக்கிறேன். அதுவும் தெரியாதுங்க. இப்படி எதுவுமே தெரியாம நீ எல்லாம் எதுக்கு வீட்டை விட்டு வந்த? கோவிந்த மாமாவை பார்க்க அவள் சொல்லி முடிக்கவில்லை. அவன் முகத்தில் கடுமையேற அற வாங்கிடாத வாயை மூடு என்றான். அவனை மருண்ட விழியோடு பார்த்திருந்தவள் அழுகையை அடக்கிக் கொண்டு விம்மியபடி இருக்க கண்களை மூடி சில நொடி மௌனமாக அமர்ந்திருந்தான். சற்று முன் இருவருக்குமாக இடையில் இருந்த இதமான சூழ்நிலை முற்றிலும் மாறி இருந்ததை அவனால் ஏற்ற முடியவில்லை. மெல்ல விழிகளை திறந்தவன், சரி கோவிந்த கிட்ட உங்க அக்கா நம்பர் இருக்குமா, உனக்கு தெரியுமா, வாயை திறந்து பதில் சொல்லு என்றான் பழைய குரலில். இப்படி குணமா கேட்டாதான் என்னவா? மனதில் சினுங்கியவள் சிறு உதட்டு சுழிப்போடு இருக்கும் என்றாள். அது எப்படி உனக்கு தெரியும்? நானே 2 தடவை அவர் போன்ல இருந்து அக்கா கிட்ட பேசியிருக்கேனுங்க என்றவள் பல்லை கடிக்க அதுவும் அன்று அவனுக்கு அழகாய் தெரிந்து ரசித்து சிரித்தான். எப்போதும் எரிச்சலோடு பேசுபவன் என்று பொறுமையோடு சிரித்து பேசியதே அவளுக்கு அதிசயமாகத்தான் தெரிந்தது. ஒரு பெருமூச்சை விட்டுக் கொண்டவன் எப்படி இருந்தாலும் அந்த பரதேசியை கண்டுபிடிச்சாதான் ஆகும் போல என்ற எண்ணத்தோடு விடை பெற்று எழுந்து சென்றான். இரவு உணவின் போது சரவணவேல் 2 நாட்கள் இல்லாததால் தொழில் பற்றி விசாரிக்க பொறுப்போடு பொறுமையாகவும் பதில் உரைத்த யோகேஷை பெற்றவர்களே அதிசயமாகத்தான் பார்த்தனர். அந்த கேஸ் என்னாச்சு? ஸ்டேஷன்ல எதுவும் சொன்னாங்களா? அந்த பயலுக கிடைச்சிட்டாங்களா? காலையில இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி கேஸ் முடிச்சிட்டேன்ப்பா. எப்படிடா அந்த பயலுகளை எப்படி பிடிச்சாங்க? சரி பணம் கிடைச்சதா என கேட்டவர் குரலில் ஆச்சரியம் நிறைந்தது. ஊருக்கு வெளியேதான் பதுங்கி இருந்திருக்காங்க, போலீஸ் அமுக்கிட்டாங்க, அடிச்சு விசாரிச்சதுல இரும்பு பொருளும் 50,000 பணமும் கிடைச்சதுப்பா என்றவன் மீதி பணத்தை காவலாருக்கு செலவு செய்திருந்தான். பாதிக்கு மேல கிடைச்சதே ஏழுமலையா அருள் தாண்டா. பணத்தை அக்கௌண்ட்ல போட்டுட்டேன், 30,000 கிட்ட செலவு பண்ணிட்டானுங்க போல. அவங்க கிட்ட இருந்து புடுங்க என்ன இருக்குன்னு விட்டுட்டேன். அதுவும் போக கேஸ் வேண்டான்னு கெஞ்சினானுங்க. போனா போட்டுன்ட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி கேஸ் இல்லாம விட்டுட்டு சொல்லிட்டேன்ப்பா. சரி போறானுங்க விடு, நம்மளால வாழ்ந்ததா இருக்கட்டும் என்றவர் உணவில் கவனம் செலுத்தினார். தந்தையிடமிருந்து கிடைத்த வார்த்தை அவனுக்கு ஆறுதலை தந்தது. கேஸ் முடித்ததில் ஒரு நிம்மதி இருக்க இனி கோவிந்தன் கிடைத்தால் போதும் என்ற நினைப்போடு உண்டு முடித்தவன் தன்னறை நோக்கி எழுந்து சென்றிருந்தான். அவன் எழுந்து சென்ற பிறகே அருகில் இருக்கும் மனைவியை ஒரு பார்வை பார்த்தாள். பத்மா, இவன் கிட்ட ஏதோ வித்தியாசம் தெரியுதா? ஆமாங்க, கம்மியா சாப்பிட்டு போறான். யாரு இவ என்பது போல் அவர் முறைக்க பத்மாவோ அதை உணரவே இல்லை. பிள்ளைக்கு யாரு கண்ணு பட்டதோ தெரியல, ஹோட்டல்ல சாப்பிடாதுன்னு சொன்னா கேட்டாதானே. யாரு கண்ணும் இல்ல, என் கண்ணுதான். உங்க கண்ணுல கொல்லிய வைக்க வளர்ற பிள்ளை மேலையா கண்ணு வைப்பீங்க? அடியே கிறுக்கி, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க? என்னங்க, அவன் நடத்தையில உனக்கு எதுவும் வித்தியாசம் தெரியுதான்னு கேட்டேன். இல்லையே, நேரம் தான் நடக்கான், தெளிவா தானே இருக்கான். ஐயோ பத்மா, என்னங்க?
அது பத்மா, காலையில நான் எழுந்திருக்கும் முன்னாடியே சீக்கிரம் எழுந்திருச்சிருந்தான். அது போக 2 நாளும் சரியா ஆபீஸு போயிருந்திருக்கான். எப்பவும் போலீஸ் கேஸ் ஸ்டேஷன் பக்கமே போக மாட்டான். இந்த தடவை அவனே பொறுப்பா முடிச்சிருக்கான். அது மட்டுமா, எனக்காவது அவன் நைட் இவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு வந்திருக்கானா சொல்லு. இன்னைக்கு பாரு நம்மளோட டின்னருக்கு உட்கார்ந்து சாப்பிட்டு போறான். இது எல்லாத்தையும் விட நான் கேள்வி கேட்டா அமைதியா பதில் சொல்றானே, இதெல்லாம் வித்தியாசமா தெரியல உனக்கு? திடீர்னு அவனுக்கு எப்படி இவ்வளவு பொறுப்பு வந்ததா? கணவன் எடுத்து சொல்லிய பிறகே பத்மாவிற்கும் வித்தியாசங்கள் தெரிந்தது. ஆமால, சந்தோஷம்தாங்க. இருந்தாலும் திடீர்னு எப்படி மாறுவான்? இவர் ஒருத்தர் புள்ளைய பொறுப்பா மாறினா அனுபவிக்க முடியாது, ஆராய்ஞ்சுக்கிட்டு தான் கிடப்பாரு. இல்லடி, நம்ம ஊருக்கு போனதும் ஏதோ நடந்திருக்கு. உன்கிட்ட எதுவும் சொன்னானா? போதுங்க, உங்க கற்பனைக்கு அளவே இல்லையா? எல்லாம் உங்க ஏழுமலையான அருள்னு நினைச்சுக்கிட்டு போய் வேலையை பாருங்க. அதற்கு மேலும் யோசிக்காது மனைவியின் கூற்றை அரைமனதாக ஏற்றியவர் மனதில் தன் ஏழுமலையானுக்கு நன்றி உரைத்தபடி எழுந்து சென்றார். மறுநாள் மதிய வேளை அன்று தந்தை கொடுத்திருந்த வேலைகளை எல்லாம் முடித்து மேனேஜரிடம் சொல்லிவிட்டு வெளியேறினான். முல்லைக்கு உணவு வாங்கியவன் இன்று அவளோடு அமர்ந்து பேசியவாறே உண்ணலாம் என்ற ஆசையில் அவனுக்கும் பார்சல் வாங்கி கொண்டு வந்தான். உரக்க பேசும் குரல், அவன் திட்டுகையிலெல்லாம் முகம் சுருக்கும் அழகு, நீண்ட கூந்தல், அதில் சொட்டும் நீர்த்துளி, முன்பல் வரிசை தெரியும் முத்துச் சிரிப்பு என வீடு வரும் வரைக்கும் அவள் நினைவில் வர இவ்வளவு ஆழமாகவா அவளை ரசித்திருக்கிறோம் என அவனுக்கே ஆச்சரியம்தான். என்றுமில்லாத உல்லாசத்தோடு வந்தவன் திறந்திருக்கும் வாசல் கதவு முன்னிருக்கும் காலணிகளையும் கவனிக்கவில்லை. அடியே தொல்ல! ஆசையாக அழைத்தபடி உள்ளே வந்தவன் அதிர்ந்து நின்றான். அவன் தந்தை குறுக்கும் நெருக்குமாக சினத்தோடு நடந்து கொண்டிருக்க, அன்னை ஒரு தூண் அருகில் நின்றிருக்க, மற்றொரு தூணின் பின் பாதி மறைந்த நிலையில் விரல்களில் துப்பட்டாவை சுற்றியபடி நின்றிருந்தாள் முல்லை. பல நாள் உண்மை ஒரு நாள் வெளிப்பட செய்வதறியாது அதிர்ந்து நின்றான் யோகேஸ்வரன். நன்றி.